Okay guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்க ராகுல். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது வீடியோஸ்க்கு மேலே நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருப்பேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவோட ஸ்கிரிப்டை எழுதும் போதும் சரி, அந்த வீடியோ மேக் பண்ணும் போதும், அந்த வீடியோ எடிட் பண்ணும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு சில வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மன நிறைவை தரும் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணும்போது. அந்த மாதிரி எனக்கு ரொம்பவே வந்து மன நிறைவை தந்த ஒரு வீடியோ அப்படின்னு சொன்னேன்னா, நான் இதற்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோ, அதாவது இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, அந்த வீடியோ நான் வந்து சொல்வேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனை தந்த ஒரு வீடியோவா நான் அந்த வீடியோ பார்க்குறேன். ஆனால் அந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து வியூஸ் போல. நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ மறக்காம பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், மறக்காம நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து நம்ம கண்டென்ட் குள்ள வரலாம். இப்போ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு ரொம்பவே சேடான ஒரு update தான். இப்போ நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா Australia க்கு அகேன்ஸ்டா வந்து டி டுவெண்ட்டி மேட்சும் அஞ்சு ஓடிஐ மேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட போறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து டி டுவெண்ட்டி மேட்ச் தான் வந்து நடக்க போகுது. இப்படி இருக்கும்போது நம்ம இந்தியன் டீமோட டி டுவெண்ட்டி ஸ்குவாட், அதுக்கப்புறமேட்டு ஒன் டே ஸ்குவாடும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு ஸ்குவாட்லயும் வந்து hardik pandya வோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இடம் பெற்றிருந்துச்சு. ஆனா இப்போ வந்து நம்ம பிசிசி வந்து அதிரடியா நம்ம hardik pandya வை ஸ்குவாடை விட்டு தூக்கியிருக்காங்க. அதற்கான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, பிசிசிஐ தரப்புல இருந்து hardik pandya கிரிக்கெட் அகாடமியில கோச்சிங், அதாவது ட்ரைனிங்ல இருக்கும் பொழுது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவியரான பேக் பெயின் வந்துச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவரோட பேரை வந்து நாங்க வந்து ஸ்குவாடை விட்டு வெளியே தூக்குறோம் அப்படின்ற மாதிரி இப்ப பிசிசிஐ வந்து சொல்லியிருக்காங்க. hardik pandya க்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டையும் இப்ப வந்து பிசிசிஐ வந்து சொல்லியிருக்காங்க. பிசிசிஐ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டி டுவெண்ட்டிக்கு வந்து இப்ப எந்தவித ரீப்ளேஸ்மெண்ட்டையும் அவங்க வந்து அறிவிக்கல. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐக்கான replacement வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓடிஐக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட hardik pandya க்கு பதிலாக jadeja வை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம்ல வந்து இப்ப ரீப்ளேஸ் பண்ணிருக்காங்க. இது என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா குட்டா பேடா நம்ம இந்தியன் டீமுக்கு அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு சமயத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா பிளஸ்ன்னு சொல்வேன், அதே இது இன்னொரு சமயத்துல நான் வந்து மைனஸ்ன்னு சொல்வேன். நான் எதை ஃபர்ஸ்ட் மைனஸ்ன்னு சொல்றேன்னா, இப்ப நம்ம hardik pandya மட்டும் இந்த ஸ்குவாட்ல இடம் பெற்றிருந்தாருன்னா கண்டிப்பா நம்ம இந்தியன் டீமோட ஒரு ஸ்குவாட் வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேர்ல்ட் கப்புக்கு வந்து ரெடி ஆயிருப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா hardik pandya இல்லாதது அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு வேக்யூம் வந்து கிரியேட் பண்ணுது. அதே சமயத்துல எது பிளஸ் பாயிண்ட் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, இப்போ hardik pandya நம்ம இந்தியன் டீம் ஸ்குவாட்ல இல்லைன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சங்கருக்கான வாய்ப்பு ரொம்பவே நிறைய கொடுக்கப்படும். அப்படி விஜய் சங்கருக்கான வாய்ப்பு ரொம்ப நிறைய கொடுக்கப்படும் பொழுது விஜய் சங்கர் வேர்ல்டு கப்ல இருப்பாரா மாட்டாரா அப்படின்றது இந்த சீரியஸோட நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தெளிவா வந்து தெரிய வந்துடும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் பாயிண்டா நம்ம இந்தியன் டீமுக்கு இப்ப இருக்குது. என்னதான் இருந்தாலும் hardik pandya இல்லாதது ஒரு பெரிய மைனஸ் தான் என்ன பொறுத்த இருக்கும். சரி ஓகே கைஸ், உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கானு பிரஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.